ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு செட்டிநாடு ஸ்பெஷல் கோஸ்மல்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இது ஒரு பெரிய வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு ஒன்று விருப்பப்பட்டால் கூட ஒன்று சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி மீடியம் சைஸு, ஒரு அஞ்சாறு மிளகா. உங்களுக்கு இதுவும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ குக்கரில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கோம் இந்த அளவுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ண எல்லா வெஜிடபிளையும் சேர்த்துடலாம். ஒரே டைமில் சேர்த்துருவோம். அந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் இந்த கத்திரிக்காய் வந்து சின்னதாக நம்ம கூட்டுக்கு கறிக்கலாம்னு இருக்கும் இல்லையா, அது மாதிரி நறுக்கியிருக்கேன். ஏன்னா கருத்துருங்கிறதுனால தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி எந்த அளவு வச்சுருக்கேன், கரெக்டாக காய் மட்ட அளவுக்கு தான் வச்சுருக்கேன், ஜாஸ்தி வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்குவோம். நம்ம பாருங்கள், இப்போ நாலு விசில் வந்துட்டு விசில் போனோன்னே எடுத்தாச்சு. இப்போது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம லைட்டாக இதை வந்து மசிச்சு விட்டுறலாம். அப்படியே சூடோட பாத்திரத்துலேயே வச்சுட்டு மசிங்க. உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்து அந்த கடையிற இது இருந்ததுன்னா நீங்கள் அதையும் வச்சு அப்படியே கடைஞ்சி விடலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். ஒன்று ரெண்டுமா அந்த ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம்ல, அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அந்த கிரேவியாக வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அந்த உருளைக்கிழங்கு சேர்த்தேன். நம்ம வந்து இதை சுட்டுட்டும் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் இருக்குது கத்திரிக்காயை. நான் அது இன்னொரு தடவை நான் அந்த மெத்தட் போடுறேன். இப்போ நம்ம கோஸ்மல்லி தாளிச்சிக்கலாம். இதுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மாதிரி. உளுத்த பருப்பு நல்லா சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன். இது கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டிருக்கேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் மஸ்ட்டுங்க. ஒரு நாலஞ்சு வெங்காயம் இருந்தால் கூட நல்லா பொடிசாக நறுக்கிட்டு நல்லா வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ இதில் வந்து நம்ம கோஸ்மல்லியில் நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு. இது வந்து இட்லி, இடியாப்பம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திக்னஸ் இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணி ஊற்றிக்கலாம். பட் இது வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். One of the Chettinad special கோஸ்மல்லி ready ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த கத்திரிக்காய் கோஸ்மல்லியில் வந்துட்டு கொஞ்சோண்டு புளி ஊற்றணுங்க. அது நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தாளித்த பிறகு ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஒரு இலந்த பழ சைஸில் புளி கரைச்சி விட்டுக்கோங்க.